இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம வைத்தீஸ்வரன் திருக்கோயில், அதாவது மயிலாடுதுறை மாவட்டத்துல வைத்தீஸ்வரன் செவ்வாய் பரிகார ஸ்தலம். இந்த ஆலயம் பாத்தீங்கன்னா வைத்தீஸ்வரன் கோயில்ல பிரசித்தி பெற்று விளங்கக்கூடிய ஆலயமா இருக்கு. இந்த ஆலயத்துல பாத்தீங்கன்னா சித்திரை மாதம், அதாவது முதல் செவ்வாய்க்கிழமை பாத்தீங்கன்னா இங்க வந்து காரைக்குடி, அரியக்குடி, தஞ்சாவூர், வல்லம், இந்த மாதிரி பட்டுக்கோட்டை, அறந்தாங்கி இங்க உள்ளவங்கலாம் அவங்க குலதெய்வமா வழிபடக்கூடிய ஸ்ரீ தையல் நாயகி உடனுறை வைத்தியநாத சுவாமி ஆலயத்துக்கு பாத யாத்திரையா வருவாங்க. இந்த ஆலயத்துக்கு வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா சித்திரை மாசம் முதல் செவ்வாய் அவங்க நடக்க ஆரம்பிச்சு மறு செவ்வாய்க்கிழமை வருவாங்க, நடந்தே வருவாங்க, லாங்ல இருந்து வருவாங்க. வந்து இந்த ஆலயத்துல பாத்தீங்கன்னா அவங்களோட நேர்த்திக்கடனாவது குலதெய்வ வழிபாடு, அவங்க வழிபாடு பொங்கல் வச்சு வழிபட்டு முன்னோர்கள் வழிபட்டிருக்காங்க. அதுக்காக பாத்தீங்கன்னா நிறைய கடைகள்லாம் இருக்கு பாருங்க. சுத்தி நம்ம கடைகள் பாக்குறோம். பொரி, அவலு, சர்க்கரை, பொட்டுக்கடலை எல்லா பொருளும் கிடைக்கும். டிஃபன் சென்டர் இருக்கு, டீ கடை இருக்கு, காபி ஷாப் இருக்கு, சாமியான பந்த வெயிலுக்கு போட்டிருக்காங்க. எல்லா பக்கமும் கடை இருபுறமும் இருக்கு. நம்ம கடையில பாத்தீங்கன்னா கரும்பு ஜூஸ் இருக்கு, நன்னாரி இருக்கு, போட்டோ இருக்கு, எல்லாமே இருக்கு. நீங்க மறக்காம இந்த வீடியோ எத்தனை பேர் பாக்குறீங்கன்னு தெரியாது. MS media 08 YouTube சேனல்ல ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதுக்காக பாத்தீங்கன்னா கோயிலுக்கு வந்து எல்லாரும் பாத்தீங்கன்னா அவங்களோட நேர்த்தி கடனை செலுத்துவாங்க. அதுக்காக வருவாங்க. நாங்க வந்து தயார் நிலையில இருக்கோம். அர்ச்சனை எடுத்திருக்கோம், வில்வம் வச்சிருக்கோம், ரோஜா பூ வச்சிருக்கோம். பாருங்க, ரோஜா பூ நம்ம கடையில இருக்கு பாருங்க. இந்த ரோஜா பூ வந்து ஆம்பூர் ரோஜா. இங்க பாருங்க, இங்க பாருங்க, ரோஜா பூ பாருங்க. இருங்க, நம்ம ஒரு நிமிஷம் இருங்க. இந்த பாருங்க ரோஜா பூ, இங்க காமிங்க. இங்க பாருங்க ரோஜா பூ. இது வந்து ரோஜா பூ வந்து ஆம்பூர் ரோஜா பூ. அப்புறம் அரளிப்பூ இருக்கு, அர்ச்சனை செட்டு இருக்கு, பூ இருக்கு. என்னம்மா வேணும்? செவன் பாட்டில் 3 கடை தள்ளி இருக்கு, வாங்கிக்கோங்கம்மா. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம கடையில தேங்காய் பழம், எண்ணெய் பாட்டில், அகல் விளக்கு வச்சிருக்கோம். அர்ச்சனைக்கெல்லாம் ஜாமான் வச்சிருக்கோம். எங்க கடையில பாத்தீங்கன்னா பூஜைக்கு உண்டான பூஜை பொருட்கள் அனைத்தும் இருக்கும். தேங்காய் பழம், வெத்தலை பாக்கு, விபூதி, குங்குமம், சூடம், பூ அனைத்தும் வச்சு 50 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அப்புறம் பாத்தீங்கன்னா கரும்பு ஜூஸ் போட்டிருக்கோம், தண்ணி பாட்டில் இருக்கு, எல்லாமே இருக்கு, வாட்டர் கீட்டர் எல்லாமே இருக்கு. இன்னும் நாளைக்கு கொடுத்துருவோம். எல்லாமே இருக்கு நம்ம கடையில பாருங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா மெயினா அது ஜவ்வாது இருக்கும், குங்குமம் இருக்கும், விபூதி இருக்கும். அப்புறம் வந்து குங்கும செமில் இருக்கு, பிரசாத பாயிட்டு இருக்கு, மஞ்சள் கயிறு பாயிட்டு இருக்கு. எல்லாமே நம்ம கடையில கிடைக்குங்க. நீங்க வந்தீங்கன்னா நம்ம கடையில வாங்கிக்கலாம். உங்களை அன்போட ஆதரிச்சு வரவேற்று நாங்க வந்து மகிழ்ச்சியோட உங்களை வந்து மன நிறைவோட நாங்க அனுப்புவோம். எங்களுக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் சரி, நீங்க மன நிறைவோட போகணும். நீங்க எம்மா ஊர்ல இருந்து வரீங்கன்னு எங்களுக்கு தெரியாது, ரொம்ப ஊர்ல இருந்து வரீங்க, மன நிறைவோட போ. நீங்க பாத்தீங்கன்னா வர பக்தர்கள் அனைவரும் பாத்தீங்கன்னா மன நிறைவோட போகணும்னு தான் எங்களோட ஆசை. நீங்க வந்து எங்கள்கிட்ட ஒரு ஆதரிச்சு. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம ஏத்த கடைக்கு வந்திருக்கோம். இந்த கடையில பாத்தீங்கன்னா வேப்பிலை, தேங்காய், பழம், பொரி, அவுளு எல்லாமே வச்சிருக்காங்க. இந்த கடை பாத்தீங்கன்னா ரொம்ப வருஷமா சேர மாட்டாங்க. ஒரு ஆதரவு கொடுங்க. கடையில பாருங்க, பொரியெல்லாம் இருக்கு பாருங்க. நிறைய பொரி பாட்டு காமிங்க, இதே காமிக்காதீங்க. பொரி, அவுளு, சர்க்கரை, பொட்டுகள் இருக்கு. வர பக்தர்கள் அனைவரும் பொரி வாங்கிட்டு போங்க. எல்லாம் வாங்கி கடையை ஆதரவு கொடுங்க. நம்ம அடுத்த வீடியோல பார்ப்போம். கட் பண்ணுங்க வீடியோவை. நீங்க வேற வீடியோ.